பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நம. நம்மளுடைய குரு கணியர் ஐயாவுக்கு என்னுடைய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்க சனி பெயர்ச்சியுடைய பலனாக நமக்கு எல்லாருமே இந்த டைமில் பார்த்திங்கன்னா லேடிஸ் எல்லாம் ரொம்ப ஆக்டிவாக இன்னைக்கு நம்ம வீட்டில் எத்தனை பேருக்கு என்னென்ன ராசி என்னென்ன நட்சத்திரத்துலலாம் சனி பெயர்ந்திருக்கு அப்படின்ற ஆர்வத்தில் அவங்க மட்டும் போயிட்டு நம்மளோட ஃபேமிலியில் நம்ம குடும்பத்துக்காக நம்ம குடும்ப உறுப்பினருக்காக போய் பூஜை பண்ணுவோம். நம்மளோட கணியரையோட சிறப்பு என்னென்னா நம்ம கிட்ட படிக்கிற மாணவர்கள் அவர்களுடைய ஃபேமிலி எல்லாருமே நல்லா இருக்கணுன்றதுக்காக நமக்கு இந்த நாளில் இந்த மாநாடு அரேஞ்ச் பண்ணி நல்ல காலையிலேருந்து நமக்கு ஒரு ஆக்டிவான சொற்பொழிவை கேட்க வச்சது இல்லாமல் நல்ல அறுசுவையான உணவை கொடுத்து தேநீர் கொடுத்து நல்லா ஆக்டிவாக எல்லாம் கேளுங்கப்பா அப்படின்னு இந்த யாகத்துக்கு நம்ம எல்லாரும் நம்ம அன்போடு வர வச்சு நமக்கு நல்ல ஒரு நல்ல செவிக்கும் வயிற்றுக்கும் நமக்கு உணவு தந்த ஐயாவுக்கு நன்றி கூறி, நான் இன்னைக்கு சடனாக தான் வந்தேன். ஐயா கூட தெரியாது நான் இன்னைக்கு வர்றது. சரி, அப்போ வந்து ஹரி சார் வந்து ஒரு புக்கு கொடுத்துருந்தாரு, வெற்றி தரும் மந்திரம் விஸ்வாமித்திரன்னு. சரி, நம்ம இதில் ஏதாவது சும்மா ஒரு பார்க்கலான்னு படிக்கும்போது ஒரு சின்ன கதையை பற்றி இங்கே கொடுத்துருக்காங்க. நமக்கு எல்லாருக்குமே தெரியும், காயத்ரி மந்திரம் கேட்டிருப்போம். அந்த காயத்ரி மந்திரத்தோட சிறப்பை சொல்கிற மாதிரி இந்த கதை அமைஞ்சிருக்கு. நம்ம காயத்ரி மந்திரத்தோட பலன்கள்னு பார்த்தீங்கன்னா கம்பீர தோற்றம் நமக்கு கிடைக்கும். நம்ம இந்த காயத்ரி மந்திரத்தை உச்சரிக்கும் போது தரமான பேச்சு, வறுமை குறையும், பாதுகாப்பு வட்டம், கண்ணில் வந்து அறிவு நல்லா தெரிய ஆரம்பிக்கும். நமக்கு அமைதியாக நமக்கு நல்ல செயல்கள்லாம் நமக்கு வந்து நம்மளோட ஃபேமிலியில் வந்து அமைதி நிலவுனாவே நிறைய விஷயங்கள் நம்மளால் சாதிக்க முடியும். ஸோ காந்த சக்தி, வாழ்க்கையில் வந்து தடையெல்லாம் நீங்கும், மூளை பிரகாசிக்க செய்யும், உயர் உண்மைகள் எல்லாம் தெரிய வரும்னு சொல்லி போட்டிருக்காங்க. இப்போ காயத்ரியின் சிறப்பாக ஒரு வந்து கதை வந்து இதில் போட்டிருக்காங்க. தூமகேது கேரளாட்டின் மன்னன், அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறந்த அறிஞன், வள்ளல், சாமர்த்தியமானவர். அவருடைய அந்த நாடு வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். சிறந்த கல்விமான், நிறைய கடவுள் நம்பிக்கை கொண்டவர், ஆயினும் எல்லாமே செஞ்சுருக்காரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா முன்னோர்களுக்கு வந்து தர்ப்பணம் செய்யாம விட்டுட்டார். ஸோ இதனால் என்ன ஆச்சுன்னா திடீர்னு அவருக்கு இனம் புரியாத நிறைய நோய்கள், அதாவது நமக்கு வந்து ஜென்ரலாக பார்த்தீங்கன்னா யாராவது தும்முனா இருமுனா இமீடியட்டாக நமக்கு அது வந்து கேட்ச் பண்ணிக்கும். அதே மாதிரி இவருக்கு பார்த்தீங்கன்னா யார் அந்த ஊரில் என்ன என்ன நோய் இருந்தாலும் எல்லா நோயுமே திடீர்னு அவருக்கு வந்து எல்லாமே தாக்க ஆரம்பிச்சிடுது. ஸோ அவர் வந்து பார்க்காத வைத்தியம் இல்லை சாப்பிடாதுன்னு அவருடைய ரூம் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா நிறைய குடுவைங்கள்லாம் நிறைய மருந்து பொருட்கள் தான் இருந்துகிட்டே இருந்துச்சான். சரி, இது என்னன்னா பண்ணுறது? அவரும் வந்து அந்த நமக்கு ஜோதிடம் இப்போ மட்டும் கிடையாது, அந்த காலத்துலையுமே இந்த ஆருடம் எல்லாமே இருந்திருக்கு. ஸோ ஆருடம் பார்த்துருக்காங்க, எல்லாத்துலேயுமே பார்த்து ஒன்றும் பயனுமே கிடைக்கல. மன்னன் வந்து கோயிலுக்கு போயிட்டு நிறைய தானம் தர்மம்லாம் செஞ்சுருக்காரு. நோய் அப்படியும் நீங்கள் பண்ணா இல்லை. ஸோ இந்த என்னதான் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு இது பண்ணும்போது திடீர்னு ஒரு முனிவர் வர்றார்.
அவர் முகம் ரொம்ப நல்ல பிரகாசமாக இருக்குது. அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம ஜென்ரலாக ஒரு முனிவரோட இது பார்த்தீங்கன்னா பின்னாடியே ஒரு ஒளிவட்டம் நம்ம ஜென்ரலாக போடுவோம். அது மாதிரி நல்ல பிரகாசமான இருக்கிறவர் வந்து இது மாதிரி மன்னர்கிட்ட வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி தூமகேது உனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து வெளியே வர்றதுக்கு நான் ஒரு உபயம் சொல்கிறேன், நீ அதை வேணால் ட்ரை பண்ணிப்பாரு அப்படின்னு சொல்லி சொல்கிறார். பார்த்தீங்கன்னா இன்றைக்கி சனி பெயர்ச்சி. இந்த பரிகாரத்தில் பார்த்தீங்கன்னா எள்ளு தான் வந்து மெயின் பொருளாக இருக்குது. மன்னன் வந்து என்ன பண்ணா, மன்னா நீ என்ன பண்ணணும்னா ஒரு குதிரை செய்யணும். அந்த குதிரை வந்து பார்த்தீங்கன்னா எல்லால செய்யப்பட வேண்டிய குதிரை, கீழே கீழே வச்சிடக்கூடாது, ஒரு இடத்துல வந்து நீங்கள் அசம்பிள் பண்ணி பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாரு. சரின்னு சொல்லிட்டு நாட்டில் வந்து எல்லாரும் சேர்ந்து எது வந்து உயர்தரமான எல்லோ எல்லாம் கொண்டு வந்து குவிக்கிறாங்க. ஒரு வழியாக வந்து அந்த எள்ளை வச்சு ஒரு மன்னன் அது அவரை மாதிரியே ஒரு மன்னன் சிலையும் அப்புறம் ஒரு கையில் ஒரு வாள் இருக்க மாதிரி இது பண்ணி வச்சிடுறாங்க. அப்புறம் அந்த முனிவரை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டு வந்து ஐயா நான் வந்து ரெடி பண்ணிட்டேன், கொஞ்சம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ பார்த்துட்டு இருக்கும்போது திடீர்னு என்ன பண்ணுறாங்க, அந்த வாள் எடுத்து அந்த குதிரையோட வயித்தை கிழிக்கிறாங்க. கிழிச்சிட்டு அதில் வந்து பொண்ணு பொருள் ஆபரணம் எல்லாம் வந்து நிரப்ப சொல்லிட்டு திருப்பி அந்த வயித்தை வந்து ஃபுல்லாக அந்த எல்லால மூட வச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் என்னன்னா ஒரு அந்த அந்த ஊரில் வந்து ஒரு அறிவிப்பு கொடுக்க சொல்கிறாங்க. இந்த இதை வந்து அந்த சிலையை வந்து எந்த யாரும் ஏறக்கூடாது வைக்கக்கூடாது, அதை வந்து டிஸ்டர்ப் பண்ணாமல் அந்த வாளும் அந்த இதுவும் வந்து வாளை வந்து கீழே விழுற மாதிரி செய்கிறவருக்கு வந்து இந்த பொன் பொருள் எல்லாமே கிடைக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ இந்த அறிவிப்பு வந்து எல்லாருக்கும் போய் சேருது. அப்போ வந்து ஒருத்தர் வந்து வராரு, கண்டியர்ன்ற ஒருத்தர் வந்து வந்துட்டு சரி நம்மளும் ட்ரை பண்ண, எல்லாருமே என்ன பண்ணுவாங்க, பரிசு பொருள் கிடைக்குது அப்படின்னா உடனே வருவாங்க இல்லையா, எல்லாரும் வந்து ட்ரை பண்ணுறாங்க. ட்ரை பண்ணும்போது அரண்மனைக்கு அவர் வந்து அந்த கண்டிகருக்கு என்ன தெரியும்னா 3 வேளையுமே காயத்ரி மந்திரம் மட்டும் தான் சொல்ல தெரியும். அது மூலமாக கிடைக்கிற அந்த இதை வச்சு தான் அவரோட வாழ்க்கை வந்து ரன் ஆகிட்டுருக்கு. ஸோ இவர் என்ன பண்ணுறாரு, நேராக போயிட்டு அந்த அந்த சிலைக்கிட்ட போய் நின்றுட்டு போய், ஐயா எனக்கு 3 வேளையுமே நான் காயத்ரி மந்திரம் தான் சொல்லிகிட்ருக்கேன், எனக்கு இதை எப்படி வந்து இந்த உடைக்கணும்லாம் தெரியாது, கடவுளே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 வாட்டி காயத்ரி மந்திரத்தை சொல்லிட்டு போய் அந்த சிலைக்கு முன்னாடி நின்று சொல்லிகிட்டே இருக்கார். சரி அப்போ வந்து திடீர்னு ஆக்சுவலாக அந்த முனிவர் என்ன பண்ணுறாரு, அந்த க்ளோஸ் பண்ணி அந்த எள்ளை அந்த வயித்தை கிழிச்சு மூடும்போது ஒரு மந்திரத்தை சொல்கிறார். அப்போது அந்த அந்த இதுக்கு வந்து ஒரு சக்தி வந்துடுது அந்த குதிரைக்கு. ஸோ சரின்னு சொல்லிட்டு இவர் போய் நின்று இந்த சொல்லும்போது அந்த குதிரை வந்து 3, அந்த குதிரை வந்து அதுக்கு ஒரு சக்தி இருக்கு இல்லையா, அது வந்து 3 விரலை காட்டுற மாதிரி சொல்கிறாங்க. 3ன்னு சொல்கிறாங்க. அப்போ வந்து இவர் வந்து என்ன பண்ணுறாரு, கண்டிகர் வந்து இல்லை இல்லை அப்படின்னு மறுத்துடுறார். அதாவது நம்ம அந்த சக்தி கிடைச்சதால அந்த குதிரைக்கு வந்து குதிரை வந்து என்ன ஆகுதுன்னா சக்தி கிடைச்சி அது வந்து பேசுகிற மாதிரி, அந்த கண்டிகரோடு பேசுகிற மாதிரி ஒரு நமக்கு ஒரு கற்பனை திறன். 3 விரல் காட்டும்போது முடியாதுன்னு சொல்லிடுது, 2 விரல் காட்டும்போது அதுக்கும் முடியாதுன்னு சொல்கிறாரு, ஒரு விரல் வந்து ஓகேன்னு சொல்லிடுறாரு. உடனே என்ன ஆகுது, உடனே அந்த இது வந்து அந்த எள்ளு சேர்ந்து அந்த குதிரை வந்து படால்னு வெடிச்சிடுது, வால் கீழே விழுந்துடுது. விழுந்த உடனே அங்கே உறங்கி கொண்டிருந்த மன்னன், வேதையில் வழியில் துடிச்சிட்டு இருந்த மன்னன் வந்து நார்மலாகி ஓடி வர்றார். சபைக்கு வந்து ஓடி வந்துட்டு, ஐயா உங்களுடைய கருணையால் தான் வந்து இதுவாயிடுச்சு, நான் நல்லா ஆயிட்டேன் அப்படின்னு சொல்லி. உடனே அவருக்கு வந்து அந்த அவர் ஆல்ரெடி சொல்லியிருக்காரு இல்லையா, அந்த முனிவர் வந்து என்ன சொன்னாருன்னா, அந்த குதிரைக்குள்ளே போட்டிருக்க அந்த பொன் பொருள் ஆபரணம் எதுவாக இருந்தாலும் யாரை வந்து அந்த மோட்சத்துல வந்து விமோச்சனம் கொடுக்குறாங்களோ அவங்களுக்கு கொடுத்துடணும். ஸோ இதெல்லாம் போய் சேர்ந்து, அதாவது இந்த கதை மூலமாக நமக்கு என்ன தெரிய வருதுன்னா, காயத்ரி மந்திரம் நம்ம வந்து நம்ம வீட்டில் நம்ம பிரயோகிக்கிற முடிஞ்சா 3 முறையோ 4 முறையோ இல்லை அட்லீஸ்ட் நமக்கு வந்து ஒரு வீட்டுக்கு ஒரு நாளைக்காவது நம்ம வந்து டெய்லி ஒரு வேளையாவது இந்த காயத்ரி ஜபத்தை வந்து நம்ம வந்து பாட போகிறதில்ல, அட்லீஸ்ட்டு அந்த வீடியோ மூலமாக நம்ம வந்து வீட்டில் கேட்குற மாதிரி செஞ்சால் அதோடைய பலன் நமக்கு கிடைக்கும்னு சொல்லி இந்த அருமையான வாய்ப்பை தந்த கணியர் ஐயாவுக்கும் மற்ற அனைத்து ஜோதிடர் ஐயாக்களுக்கும் என்னுடைய நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.